ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் எல்லாமே ஏதோ ஒரு கணக்கோடையே பொருந்தி போயிட்டுருக்கு. இந்த பொருளாதார வாழ்க்கையில் கணவன் மனைவி உறவு, தாம்பத்திய உறவு அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனாலேயே நிறைய டைவர்ஸ் கேஸ்களும் இருக்குது. இந்த 12 ராசியிலையும் எந்த ராசியில் என்ன பிரச்சனை, இந்த ராசியில் இவ்வளவு பிரச்சனை வருவதற்கு காரணம் என்ன, தாம்பத்திய உறவில் பிரச்சனை வருவதற்கு காரணம் என்ன, இதற்கெல்லாம் கிரகங்களா, நான் பிறந்த நேரமா, நான் பிறந்த ராசிகளா அப்படின்னு பல விஷயத்தை நம்ம கேட்போம். ஒரு மனிதன் பிறந்த பிறகு, ஒரு ஆண் பிறந்துட்டார்னு வச்சுக்கோங்களேன், 13 வயசுக்கு மேலேயே அவருக்கு விந்தணுக்கள் உற்பத்தியாக ஆரம்பிச்சிடும். அந்த அணுக்கள் படிப்படியாக வளர்ச்சி அடையும். அந்த உந்துதல் காரணமாகத்தான் தனக்கு ஒரு துணை தேவை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுகள் வரும். அப்போது இந்த திருமணத்துக்கு அப்புறம்தான் அந்த உடலுறவு, தாம்பத்தியம் அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் வரும். அது அந்யோன்யம், கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய நெருக்கம், அன்பு. எங்கேயோ பிறந்த ஒரு மனைவி, எங்கேயோ பிறந்த ஒரு கணவன் இணைக்கப்பட்டு அங்கே சந்ததிகள் உருவாக்கப்படணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயமாக்கப்பட்டு நண்பர்கள், உற்றார் உறவினருக்கு முன்னாடி மாங்கல்யம்ங்கிற ஒரு தாலி கட்டுற ஒரு சடங்கு செய்யப்பட்டு அவர்கள் தம்பதிகளாக மாற்றப்படுகிறார்கள். இவ்வளவு விஷயங்கள் செல்லப்படுகின்ற விஷயத்துல இந்த தாம்பத்திய உறவு என்பது சிறப்பாக இருக்கணும். அப்பதான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த குழந்தை பாக்கியங்கிற விஷயம் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியங்க. திருமணம் ஆன பிறகு குழந்தை இல்லை அப்படின்னா அந்த தம்பதிகள் படக்கூடிய வேதனையும் வருத்தமும் கொஞ்ச நஞ்சம் இல்லை.
அந்த வேதனை வருத்தங்களை சரி செய்வதற்காகவே அவங்க நிறைய போராட்டங்களை போராட வேண்டியிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இந்த தாம்பத்திய உறவுகள் அப்படிங்கிறதுல சரியாக இருக்கக்கூடியது எப்படி இருக்கு, சரியில்லாத நிறைய பேர் கேட்பாங்க. 40 வயசு என்ன சார், 60 வயசு வரைக்கும் அவர் ஆரோக்கியமாக இருக்கார், 3 மனைவி வச்சிருக்காரு, 4 மனைவி வச்சிருக்காரு, தாம்பத்திய உறவுகள் சிறப்பாக இருக்கார், நிறைய குழந்தைகள் இருக்கு அப்படின்லாம் சொல்றவங்க உண்டு. இந்த தாம்பத்தியம் என்பது, அந்த உறவு என்பது அந்த குழந்தைகளை, அந்த குடும்பத்தை ஒரு வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்வதற்கான இடம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, குடும்பம், குழந்தைகள் அப்படிங்கிற இடத்துல நிறைய விஷயங்கள் இருக்கும். கணவன் மனைவி அப்படிங்கிற விஷயத்துல நிறைய விஷயம் இருக்கும். தாத்தா பாட்டிங்கிற விஷயத்துல நிறைய விஷயம் இருக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு மனிதன் ஆரோக்கியமானவனாக தனக்கு வாரிசுகளை உற்பத்தி செய்யக்கூடியவனாக இருப்பதற்கு நம்ம ஜாதகத்தில் 3ஆம் இடம் பலமாக இருக்கணும், லக்னாதிபதி பலமாக இருக்கணும், 7ஆம் இடம் பலமாக இருக்கணும்னு பல விஷயங்கள் நம்ம கொண்டு வருவோம். இது எல்லாம் சரியாக இருக்கிற போதுதான் ஒரு இடத்துல சுக்கிரன் நீசமாகாமல் இருப்பது, செவ்வாய் பலமாக இருப்பது, 3ஆம் இடம் பலமாக இருப்பது, இதுவெல்லாம் குழந்தை பாக்கியங்களை கொண்டு வரும், நமக்கு தரும். குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை இருக்காது அப்படின்னு ஒரு முடிவுக்கு நம்ம வருவோம். இந்த உடலுறவு சம்பந்தப்பட்ட விஷயம் ஒரு 30-40 வயசை தாண்டிய பிறகு அதை குறைத்து கொள்வது சரியா, இல்லை அது எப்போது மாதிரியே இருப்பது நல்லது தான், அதில் ஒன்றும் ஆரோக்கிய குறைபாடுகள் வரப்போறதில்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. நிறைய மருந்துகள், மாத்திரைகள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விற்பனை ஆகும். அதெல்லாம் ஆரோக்கிய குறைபாடெல்லாம் வராது, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. இதுக்கு ஒரு சான்றா ஒன்று சொல்லலாம். நீங்கள் ஒரு குடும்பம், குழந்தை, வீடு, இது எல்லாமே இருக்கு இல்லையா? இதில் மாசத்துக்கு 12 முறை தாம்பத்திய உறவு வைத்துக் கொள்வது அதமம் அப்படின்னு வள்ளலாரே சொல்லியிருக்காரு. 8 முறை வைத்துக் கொள்வது மத்தியமம் அப்படின்னு இருக்காரு. இதுல 4 நாளைக்கு ஒரு தடவை வச்சுக்கிறது அதமம், 8 நாளுக்கு ஒரு முறை வச்சுக்கிறது மத்தியமம், 15 நாளைக்கு ஒரு தடவை வைத்துக்கொள்வது 40 வயசுக்கு மேலே போயிட்டா உத்தமம் அப்படின்ட்டு இருக்காங்க. உடலுறவுல 40 வயசுக்கு மேலே போயிட்டவங்க தாம்பத்திய உறவு அப்படிங்கிற விஷயத்த மாசத்துக்கு 2 நாளை தவிர அதிகமாக வைத்து கொண்டால் அவர்கள் உடலுக்கு கெடுதியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுலேயும் சந்தேகம் இல்லை. அப்போ அந்த கெடுதலை தரக்கூடிய விஷயத்த நாம ஏன் போஸ்ட் பண்ணி பண்ணணும்? தேவையில்லை தானே. கெடுதலான விஷயங்களை, கெடுதல் தரக்கூடிய விஷயங்களை செய்வதும் தவறு. உடல் ஆரோக்கியம் என்பதற்கு அது பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் சார் அதுக்கு ஒரு வயது தடை இல்லை. ஆரோக்கியமாக இருக்காங்க, எப்பவுமே அவங்க கணவன் மனைவியாக தாம்பத்திய உறவுல சிறப்பாகவே இருக்கலாம் அப்படின்னா ஒரு ஜாதகத்தை பொறுத்தளவில் ரொம்ப ரொம்ப முக்கியம் செவ்வாயும் சுக்கிரனும். பெண்கள் சாதகத்தில் செவ்வாய் பலமாக இருந்தால் கணவன் ஆரோக்கியமானவனாக இருப்பார் அப்படிம்பாங்க. ஆண்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருந்தால் மனைவி ஆரோக்கியமானவாக இருப்பார் சொல்லுவாங்க. சுக்கிலம் என்ற விந்தணுக்களுக்கு காரண கிரகம் சுக்கிரன். அதே போல ஒரு மனிதனுடைய திடம், திரகாத்திரம், வீரியம், வீரியமான விந்தணுக்கள், பலமான விந்தணுக்கள்லாம் இருக்கணும்னா செவ்வாய் இங்கே பலமாக இருக்கணும். ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் இடத்து அதிபதி செவ்வாய் சுக்கிரன் நீசமாக இருக்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி இந்த தாம்பத்திய உறவுகள் அதிகமாக இருக்கிற போது உடல் ஆரோக்கியம் கெட்டு போகிறது, பலகீனமாயிருவாங்க. 40 வயசுக்கு மேலே பலம் குறைஞ்சிரும். இவர்களெல்லாம் ரொம்ப நிதானமாக இருப்பது நல்லது உடல் ஆரோக்கியத்திற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய ஜாதகத்திலேயே நாம் ஆரோக்கியமா இருக்கமா ஆரோக்கியமா இல்லையா அப்படிங்கிறதே அந்த விஷயத்துல சொல்லப்பட்டிருக்கு.
முடியல, கீழே இருக்கிறார்.
அந்த தாம்பத்திய உறவுகள் பலமாக இருக்கிறதா பலகீனமாக இருக்கிறதா, சரியாக இருக்கிறதா இல்லையா, அதற்கு சான்றாக நம் ஜாதகத்துல இந்த செவ்வாய் சுக்கிரனுடைய பலத்தை வச்சு சொல்லிடலாம். சில பேருக்கு சுக்கிரன் பலமாக இருப்பாரு, சில பேருக்கு செவ்வாய் பலமாக இருக்கும். ரெண்டும் பலமாக இருக்கிற போது ஆரோக்கியமான உடம்பை கொடுத்துருது.
ரெண்டும் பலம் இல்லாத போது ஆரோக்கியம் ரொம்ப கம்மியாக இருக்கு. அப்போ நமக்கு ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, அதில் அடிக்ட் ஆகிட்டாங்க, அதுலேருந்து அவங்க மீள முடியல, அது ஒரு போதை மாதிரி ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. பசிக்காத போது உண்ணுகிற உணவு எதுவுமே நமக்கு நல்லதில்லை. தேவையில்லாமல் எனக்கு நல்லா இருக்குன்னு வயிறு முட்டை சாப்பிட்டுட்டே இருந்தால் அது வியாதியை கொண்டு வரும். அதுபோல் இந்த உறவுகளும் ஒரு அளவுக்கு மீறி வயசு கூட கூட கூடிக்கிட்டே போனாலும் அது பிரச்சனையை கொண்டு வரும். அப்போது தாம்பத்திய சுகம் என்பதை நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நிர்ணயம் பண்ணுது. நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் நிர்ணயம் பண்ணுது. ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் பலமாக இருக்கிறதா, 5ஆம் இடம் 9ஆம் இடம் பலமாக இருக்கிறதா, 3ஆம் இடம் பலமாக இருக்கிறதா, இவர் ஆரோக்கியமான மனிதர், ஆரோக்கியமாக இருக்காரு, அப்போ இவருடைய தாம்பத்திய உறவுகள் சிறப்பாக இருக்கும், குழந்தை பாக்கியத்தில் தடை இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது இருக்கக்கூடிய கிரகங்கள் பலமிழந்து இருக்கிற போது அந்த ஆரோக்கியம் இருக்காது. அப்போ ஆரோக்கியமற்ற விஷயங்கள் தேவையற்றது. நீ அதை ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். உட்காருங்க. இந்த இடத்துல தான் இந்த குழந்தை பாக்கியம் தடையாக போகிறது. தடை நீக்கி நம்ம அதை வரவழைக்கக்கூடிய வாய்ப்புக்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 5ஆம் இடம் 9ஆம் இடம் கெட்டு போச்சு அப்படின்னா குழந்தை பாக்கியத்தில் தாம்பத்திய உறவுல தாமதம் ஏற்படுது. சுக்கிரனும் செவ்வாயும் கெட்டு போச்சு அப்படின்னா அவங்களுக்கு அந்த வீரியத்தன்மை இல்லாமல் போயிடுது. அதற்கப்புறம் அவங்க நிறைய போராடி அதை பெற வேண்டியிருக்கிறது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நமக்குள்ளே தான் இருக்குது. சரியாக பார்த்துக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.